நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவுக்கு அதிர்ச்சி அளித்து திமுகவுடன் கைகோர்த்த சீமான், தமிழக அரசியல் களத்தில் அதிரடி திருப்பம். எல்லார் முகத்திலையும் கரிய பூசி போட்டானப்பா இந்த சீமான் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் சீமானுடைய செயல்பாடுகள் இப்போது அமைந்திருக்கிறது. உண்மையாகவே வந்து திமுகவுடன் கைகோர்த்து விட்டார் சீமான், எங்களால் நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு வியப்பாக கேட்பீங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க என்பதனால தான் நேற்று முழுவதும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் போன செய்தி குறிப்பை உங்ககிட்ட கொண்டு வந்து காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களை சீமான் அவர்கள் விமர்சித்த காணொலியும் கொஞ்சம் இணைக்க போகிறோம். மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக இடத்துல நாம் தமிழர் கட்சியை அடமானம் வைத்த சீமானுடைய செயலை அற்புதமாக புரிஞ்சுக்கலாங்க. என்ன ஒன்று, எடப்பாடி பழனிசாமிக்கு தான் பேர் அதிர்ச்சி. இன்றைக்கும் சீமான் இடத்துல பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. சீமானுக்கு நிறைய காசை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. எப்படியா இருந்தாலும் அதிமுக கூட்டணிக்கு வந்துடுவார் சீமான் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. சீமானுடைய தேவைகளை எடப்பாடி பழனிசாமி பூர்த்தி பண்ணி கொண்டு தான் இருக்கிறாருங்க. ஆனாலும் திமுக தான் வந்து அதிமுக கொடுப்பதை விட அதிகமாக கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. அதனால தான் நாம் தமிழர் கட்சியை திமுக இடத்துல போய் அடகு வைத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. நம்ம சீமானை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த தைரியத்தில் எங்கே போனாலும் சரி பிரச்சாரத்தில் வந்து நாங்கள் ஒரு பெரிய கட்சியுடன் பேசிக்கிட்டு இருக்கிறோம், அவங்க எங்களுடன் கூட்டணிக்கு வரப்போகிறாங்க, அதிமுக மெகா கூட்டணி அமைக்க போது, அந்த கூட்டணி திமுகவை தூக்கி எறிய போது ஆட்சி கட்டில் இருந்து நாங்கள் ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. சீமான் நம்மக்கிட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக சீமான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கூட்டணிக்கு வந்துடுவார் அப்படின்னு நினைக்கிறார். ஏன்னா சீமான் கிட்ட நேரடியாகவும் நம்ம எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு, ஆட்களை விட்டும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. சீமானை பொறுத்த வரைக்கும் காசு வருதே என்பதனால எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அவர் எப்போவோ வந்து பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட விலை போயிட்டாரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட சீமான் அவர்கள் பேசுவது உண்மையாக இருந்தால் திமுக இடத்துல சீமான் விலை போனதை ஊடகம் பேசுகின்ற போது சீமான் அதிமுக கிட்ட விலை போன விஷயத்தை பற்றி முன்னாடியே பேசியிருப்பாங்க. உண்மையாகவே அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறாருன்னா. அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல் களத்தில் தனி ஆளா இல்லை, திமுகவுடைய பி டீமாக தான் செயல்படுறாரு அப்படின்றத இந்த ஊடகமானது தெளிவாக சொல்லுதுங்க. உண்மையாகவா அப்படின்னு கேட்பீங்க. அந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க.
மூக்கமுத்து மறைவுக்கு பிறகு முதல்வர் ஸ்டாலினை சீமான் சந்தித்தார். முதல்வருடனான சந்திப்புக்கு பிறகு விஜய் குறித்த சீமானின் விமர்சனத்தில் காரம் அதிகரித்து வருவதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.
இந்த காணொலி சொல்வது என்ன?
முதல்வரை போய் சீமான் சந்தித்த பிறகு விஜய் மீது கடுமையாக விமர்சனம் வைக்கிறாரு சீமான் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமாக ஊடகம் நமக்கு என்ன சொல்ல வருது? சீமான் பேசுகின்ற வார்த்தைகள் அத்தனையும் சீமானுடைய வார்த்தைகள் அல்ல, அது திமுக வார்த்தைகள். ஏன்னா முதல்வரை சந்தித்த பிறகுதான் விஜய் மீது அந்த அளவுக்கு கடுமையான விமர்சனம் வைக்கிறாரு அப்படின்றத இந்த ஊடகமானது போட்டு உடைக்குது. இரண்டாவது, திமுக சொல்றத சீமான் செய்கிறாருன்னா திமுக இடத்துல கட்சி அடமானம் வச்சிட்டாரு. இரண்டாவது, திமுக இடத்துல சன்மானம் பெற்று விட்டார் என்பதை இந்த ஊடகமானது தெளிவா சொல்லுது. அதனால தான் முதல்வரை சந்தித்த பிறகு விஜய் மீது கடுமையான விமர்சனம் வைக்கிறாரு சீமான் அப்படின்றத இந்த ஊடகமானது உறுதிப்படுத்துகிறது. அது மட்டும் கிடையாது, ஏன் திமுக சொல்றத சீமான் அவர்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணங்கள் தானுங்க. முதல் காரணம் சீமான் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் தானுங்க. ஏன்னா அவர் கண்டபடி பேசி தீர்த்திருக்காரு, கண்டவருடன் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாம உரண்டு இழுத்துருக்கிறாரு, வம்பு இழுத்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் விஜயலட்சுமி வழக்கும் இருக்கிறது. தேர்தல் நெருக்கத்தில் நீதிமன்றத்தை காரணம் காட்டி உள்ள தூக்கி வச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் 8 மாதம்தான் இருக்கிறது. அதற்குள்ளாக சீமான் அவர்களால் வெளியே வர முடியாது. ஒரு வழக்கில் உள்ளே போயிட்டாருன்னா அடுத்தடுத்த வழக்குகள் தூசி தட்டப்படும். 4 வழக்குகளுக்கு மேலாக ஒருத்தர் மீது பதியப்பட்டா அவர் குண்டர் சட்டத்தில் தான் உள்ளே இருக்கணும். குறைந்தபட்சம் சீமான் அவர்களால் பிரச்சனை வரக்கூடாது என்றால் 1 வருஷம் உள்ளே இருக்கணும் அப்படின்னு தான் குண்டர் சட்டம். அதனால 4 வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் குண்டர் சட்டத்தில் உள்ள போகிறதுக்கான எலிஜிபிலிட்டி. ஆனால் சீமானை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வழக்கில் உள்ளே போனார்னு வச்சுங்களேன், அவர் நிரந்தரமாக உள்ளதான் இருக்கணும். திமுக சீமான் மீது நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா துணிச்சலாக நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் பெரிய வழக்கறிஞர் அணி வச்சிருக்குது. இரண்டாவது, சொன்னா செய்யறதுக்கு நிறைய காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் தன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து தப்பிக்கணும்னா திமுக சொல்றதை மட்டும்தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முதல்வரை போய் சந்தித்து விட்டு விஜய் மீது கடுமையான விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே முதல்வரை சந்தித்ததே வந்து பார்த்தீங்கன்னா பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஏன்னா மூகா முத்து அவர்கள் இறந்து போனார், அவங்க குடும்பத்தினிடத்துல போய் ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டும். ஆனா மூகா முத்தை கண்டுகொள்ளாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஜெயலலிதா தந்த நிதி மூலமாக வாழ்க்கையை ஓட்டிவிட்டு மறைந்து விட்ட மூகா முத்து அவர்களுடைய மறைவுக்கு போய் முதலமைச்சரை சந்தித்து ஆறுதல் சொல்றது எந்த அளவுக்கு நியாயம்? யார் வீட்டில் இறப்பு நடந்தது, யார் இடத்துல போய் நீங்க துக்கம் விசாரிக்கிறீங்க, யார்கிட்ட போய் ஆறுதல் சொல்றீங்க? ஸோ அதனால சித்ரஞ்சன் தாஸ் சாலைக்கு போய் முதல்வரை சந்தித்து விட்ட பிறகு விஜய் மீது கடுமையாக விமர்சனம் வைக்கிறாரு.
நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அரசியல் களத்தில் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியானது எங்கேயாவது ஒரு பொதுக்கூட்டம் போடுது, இல்லை ஒரு மாநாடு போடுது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் திரள் நிதி மூலமாகத்தான் இந்த பொதுக்கூட்டத்தையே போடுறோம் அப்படின்னு வாங்க. ஆனால் சமீப காலமாக இந்த திரள் நிதியை பற்றி நாம் தமிழர் கட்சிக்காரங்க பேசியிருக்கவே மாட்டாங்க, வாய் திறந்திருக்கவே மாட்டாங்க. இப்போ பொதுக்கூட்டம் போடுறதுக்கும் மாநாடு போடுறதுக்கும் எங்கிருந்து காசு வருது? அப்போ கவனிக்கிற எஜமா கவனிச்சிட்டான், திரள் நிதியை பற்றி பேசுவதே கிடையாது. நாம் தமிழர் கட்சி பிச்சைக்கார கட்சின்னுவார் சீமான். ஆனாலும் தன்னுடைய சொத்து மட்டும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் சீமானுடையது. அது எப்படிறான்றன்னா அதுக்கான பதில் அவர் சீமான் சொல்லவே மாட்டார். புதுசு புதுசாக கார் வாங்குவார், பல வீடுகள் கட்டுவார், நிலப்புலன்கள் வாங்குவார், ஃபேக்டரி தொடங்குவார். இந்த மாதிரி சீமானை பொறுத்த வரைக்கும் அசத்தக்கூடிய அளவுக்கு உடையெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து போராட்ட களத்தில் நின்று கையை உயர்த்தி உயர்த்தி பேசுவார். இதுக்கெல்லாம் திமுகவுடைய கவனிப்புகள் தான். அதனால தான் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவே சொல்லுது, சீமானை பொறுத்த வரைக்கும் முதல்வரை சந்தித்த பிறகு அவர் விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்றாரு அப்படின்ட்டு. உண்மையாகவா அந்த அளவுக்கா கடுமையாக விமர்சனம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அவர் பேசுறத நீங்களே கேட்டு வந்துருங்க.
என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா? தளபதி தளபதி, அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. என்னடா சரா, எதுக்குடா வந்திய? டிவிக்க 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 டிவிக்க. டேய் டிவிக்க வாடா, இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா, அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு படுத்துற பாடு. அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. அதனால நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த 4 மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன் இல்லடா. நீ பாத்து நான் எனக்கு தூக்கம் வரல. அப்ப ஒரு முடிவெடுத்தேன், நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது.
1 நிமிடம் 33 நொடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் பேசியிருப்பாரு. அதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் சீமான் பேசுறது எங்கேயாவது லாஜிக்காக இருக்குதா பாருங்களேன். விஜயை அதிகமாக ஆதரிச்சவங்க யாரு? சீமான் தான். திமுக கூட ஆதரிக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு சீமான் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை கடுமையாக திட்டுறாரு. யார் அதிகமாக திட்டல? திமுக அதிகமாக திட்டல, அதிமுக அதிகமாக திட்டல. ஏன்னா இவங்க ரெண்டு பேருடைய வாக்குகளை தான் சீமான் பிரிப்பார் என்பது கடந்த கால தேர்தல்கள் இருந்த உண்மை. ஆனால் இன்னைக்கு விஜய் தான் வந்து அதிமுக திமுக வாக்குகளை பிரிப்பார் என்ற நிலையானது உருவாகிருக்குது. ஆனால் இந்த ரெண்டு பெரிய கட்சியும் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணவே இல்லை. ஆனால் சீமான் தான் விமர்சனம் பண்றார். அதுக்கு என்ன காரணம்? அதுக்கும் ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, சீமானுடைய வாக்கு வங்கியை விஜய் அவர்கள் காலி பண்றாரு. ரெண்டாவது வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் அதிமுகவுக்கு போயிடக்கூடாது. அதையும் தாண்டி திமுகவுடைய ஆதரவு வாக்குகள் விஜய்க்கு போயிடக்கூடாது. அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் ஆளுமை இல்லாதவன், அவனுக்கு என்ன தெரியும்? அவனுடன் இருக்கக்கூடிய காளாங்குட்டிகளுக்கும் அணில் குஞ்சுகளுக்கும் அரசியல்னா என்ன தெரியுமா? அவங்களுக்கு அனுபவம் இல்லை. அவங்க தளபதி தளபதினு கத்துவாங்க, டிவிகே டிவிகேன்னு கத்துவாங்க. அதற்கு பிறகு கொள்கை என்னடான்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருப்பாரு. அதுலேயும் நம்முடைய விஜய் அவர்களை சொல்லுகின்ற பொழுது, ஒரு தலைவன் என்கின்ற போது ஒரு பெரும் கூட்டத்தை வழிநடத்தி செல்ல வேண்டும். ஆனால் விஜயே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் தான் வழிநடத்தி செல்லுகின்றார்கள். அதனால விஜய்க்கு ஆளுமையே இல்லை அப்படின்னு ஒரு போட போட்டிருப்பாரு நம்ம சீமானவர்கள். அது மட்டும் இல்லை, பாருங்க, இன்னும் 4 மாசத்துல இந்த சீமானுடைய ருத்ர தாண்டவத்தை, சிவனுடைய ஆட்டத்தை சினிமாவில் பார்த்துருக்கலாம். ஆனால் சீமானுடைய ஆட்டத்தை இந்த 4 மாதம் பார்க்கலாம். தபர்ரா, எனக்கு தூக்கம் வரல, அதனால எவனையும் நான் தூங்க விட மாட்டேன் அப்படின்னு சீமான் சொல்றார். உண்மையாகவே வந்து தான் வாங்கின வாக்கு அத்தனையும் இன்னைக்கு விஜய் அவர்கள் கிரகித்து விட்டாரு. நாம என்னதான் கத்தினாலும் சரி, கடந்த காலங்களில் வாங்கின வாக்கு வாங்க போறதில்லை அப்படின்னு நினைச்ச பிறகு சீமானுக்கு தூக்கம் போயிட்டு இருக்கும். அதனால தான் நேரடியாக போய் திமுக இடத்துல சரணடைந்து, பாருங்க, உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை வந்து விஜய்க்கும் எனக்கும் போற மாதிரி விஜய் அவர்களுடைய அரசியலை அசிங்க அசிங்கமா பேசுறேன், தொண்டர்களுடைய ஆர்ப்பரிப்பை நான் கேவலமா கேவலமா கழுவி கழுவி ஊத்துறேன். அதன் மூலமாக திமுக எதிர்ப்பு வாக்குகள் எனக்கும் விஜய்க்கும் வரும், அதிமுகவுக்கு போகாம தடுக்கப்படும். திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரிஞ்சிச்சுன்னா மீண்டும் திமுக வெற்றி பெறும், கவலைப்படாதீங்க அப்படின்னு போயிட்டு திமுக கிட்ட அக்ரிமெண்ட் பேசிட்டாரு. அதிமுக கொடுப்பதை விட திமுக அதிகமாக தருவதனாலும் அதிகாரத்தில் இருப்பதனால வழக்குகள் தன் மீது பாயாது என்பதனாலும் தான் திடீரென வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மீது கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு தன்னுடைய கோட்டையில ஓட்டையை போட்டுட்டார் விஜய் என்று சொன்ன பிறகு எந்த திராவிடத்தை கருவறுப்பேன், எந்த பெரியாரை தூக்கி போட்டு மிதிப்பேன் என்று சொன்னையோ அந்த திராவிடத்துக்கிட்ட போய் அடிமையாகி கட்சியை அடகு வச்சு காசு வாங்கி பொழப்பு நடத்துறது எவ்வளோ கேவலமான விஷயமா இருக்கும். மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலே வருது. இப்படி கரடியே காரி துப்பிட்ட பிறகு சீமானுக்கு நல்ல பேர் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரெண்டாவது, கொள்கை கொள்கைன்னு சொல்லிட்டு கேட்குறாரு விஜய் இடத்துல. உண்மையாக மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எவனா ஒருத்த கொள்கைக்காக ஓட்டு போடுறவன் இருக்கானா? உண்மையாக கொள்கைக்காக ஓட்டு போடுறவன் இருப்பான். ஒவ்வொரு கட்சியிலும் ஒரு 10% பேர் இருப்பான். ஆனால் மற்றவெல்லாம் காசுக்காகவும் கோட்டருக்காகவும் கோழி பிரியாணிக்காகவும் ஓட்டு போடுறவங்க. பெண்கள் கூட அதேதான், புடவைக்காகவும் அதாவது துணிமணிக்காகவும் காசுக்காக தான் அவங்க ஓட்டு போடுறாங்க. அதனால தமிழக அரசியல் களத்தில் கொள்கையை பற்றி பேசி ஓட்டு வாங்குறவன் எவனுமே கிடையாது. சீமானை பொறுத்த வரைக்கும் இப்போதான் தமிழக அரசியல் களத்தையே நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா சீமான் என்றைக்கும் ஜெயிக்க போகிறதே கிடையாது. தமிழக அரசியல் களத்தில் அனைவரையும் அரவணைத்தாலே ஜெயிக்க முடியாது. அதுலேயும் சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு செட் ஆஃப் பீப்புளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிற மொழியாளர்கள் என்று சொல்லிவிட்டு ஒதுக்கிறாரு. அதன் மூலமாக ஒரு 15% மக்கள் தமிழக அரசியல் களத்தில் இருந்து சீமானுக்கு எதிராகவே நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சீமான் எங்கே வெற்றி பெற போறாரு? பார்த்தாரு, திமுக எவ்வளவோ கொடுக்க தயாராக இருக்குது. திமுக விமர்சனம் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் கிடையாது. அதனால் நம்முடைய வாக்குகளை காப்பாற்றுறதுக்காவது விஜயை விமர்சனம் பண்ணாவது வந்து நம்ம வழக்கிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் விஜய் அவர்களை இப்போ கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு. விஜயை விமர்சனம் பண்ணுவதன் மூலமாக சீமானுடைய பெயர் கெட்டுத்தான் போகுது. ஏன்னா லாஜிக் இல்லாமல் விமர்சிக்கிறாரு. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சி கட்டில் இல்லை விஜய் ஆட்சி ஆண்டு தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் மக்கள் எல்லாம் வேதனை அடைகின்றார்களா? விஜய் விமர்சனம் பண்ணுறதுக்கு யார் ஆட்சி கட்டில் இருக்கிறாங்களோ அவங்கள தான் விமர்சனம் பண்ணணும். அதெல்லாம் விட்டு போட்டு விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணுறாருன்னா சீமான் எப்போது விலை போயிட்டாரா இல்லைங்களா? இன்னைக்கும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் தமிழகத்தை மீட்பார், தமிழர் நிலத்தை தமிழர்கிட்ட ஒப்படைப்பார், தமிழர் பண்பாட்டை மீட்பார், தமிழர்களை முன்னிலைப்படுத்துவார் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதான் கிடையாது. எப்பொழுது அவர் திராவிடத்தில் போய் விழுந்துட்டார். திராவிடத்தால் அழிந்தோம் என்று சொன்னவர் கடைசியில் பெரியார் எதிர்ப்பு மட்டும்தான் கையில் இருக்க கண்டி திராவிட எதிர்ப்பே கிடையாது. ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக அரசியல் கட்சிக்கு வருகின்றார். அவர் தன்னுடைய அரசியல் எப்படியோ அந்த அரசியல் படி நகர்ந்து போகின்றாரு. ஆனால் அரசியல் களத்துக்கு வந்து மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து அவர் தேர்தலில் எவ்வளோ வாக்கு வாங்குறாருன்னு பார்த்து அது தமிழக மக்களை எந்த அளவுக்கு பாதிக்கிறது, தமிழக உரிமைக்கு எதிராக விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு செயல்படுகின்றார், இப்படி எல்லாம் பார்த்த பிறகு விஜய் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் அரசியல் களத்துக்கு வந்த உடனே விஜய் அவர்களை இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ண வேண்டியது ஏன்? கடந்த காலங்கள் ஆதரித்தவர் இன்னைக்கு ஏன் திடீர்னு விமர்சனம் பண்றாரு? அதுக்கெல்லாம் காரணம் திமுக கொடுக்கின்ற செல்வாக்கு தான்.
எப்பா என்னை வழக்கிலேருந்து காப்பாற்றி விட்றா சாமி, கையில் காசு குடுறா சாமி, என்னை நம்பி ஒரு பெரும் கூட்டம் இருக்கையா, நான் எதை சொன்னாலும் கைத்தட்டியா, நான் ஆமை கதை சொன்னாலும் சரி, ஆமைக்கறி தின்னேன்னு சொன்னாலும் சரி, பிரபாகரனுடைய மனைவியை எனக்கு ஆக்கி போட்டாங்கன்னு சொன்னாலும் சரி, பிரபாகரனை இதை விட யாராவது கேவலப்படுத்த முடியுமா என்று கேட்டாலும் சரி, என் முன்னாடி இருக்கக்கூடிய கூட்டமானது சிந்திக்காம கைத்தட்டும். அதனால் தயவு செய்து எனக்கு நீ கொடுக்கறத கொடு, நான் மறைமுகமாக உனக்கு சேவகம் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி அளித்து இன்னைக்கு திமுகவுடன் கைகோர்த்திருக்கின்றார். மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் நேற்று இதுதான் பரபரப்பான செய்தி. சரி நண்பர்களே, சீமானை நம்பினவன் நட்டாத்துல விடப்படுவான் என்பது இப்போது நல்லா தெரிஞ்சு போச்சு. இனிமேலும் வந்து சீமானை நம்பி போகிறத விட உண்மையான தமிழகம் விடுதலை அடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படக்கூடிய அண்ணாமலை பின்னாடி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. என்னை சளி பேச விட மாட்டேங்குது, அதனால் இந்த கோல்டு எப்போது தீருமோ அப்போது தான் நல்லா பேச முடியும். என்னை மன்னிச்சிடுங்க. நன்றி நண்பர்கள்.